இன்னைக்கு 45வது ஐபிஎல் ஆட்டம் மும்பை அணிக்கும் லக்னோ அணிக்கும் வான்கடே மைதானத்தில் நடந்திருந்தது. ஸோ இந்த ஆட்டம் எந்த அளவுக்கு முக்கியமான ஆட்டம் அப்படின்னா, ரெண்டு பேருமே பாயிண்ட்ஸ் டேபிளில் சமமாக 10 10 புள்ளிகளோட இருக்காங்க. ஜெயிக்கிறவங்க பிளே ஆஃப் வாய்ப்பை அதிகபட்சமே தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற முக்கியமான ஆட்டத்தில் மோதிருந்த லக்னோ மும்பை அணி இந்த ஆட்டத்தில் கிட்டத்தட்ட 1 இல்லை 2 இல்லை 54 ரன் வித்தியாசத்தில் செம்ம அடி வாங்குற ரன் ரேட்டோட லக்னோ அணி மும்பை கிட்ட மோசமா தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதனால ஏற்கனவே லக்னோ அணியின் ஓனர் பார்த்தீங்கன்னா 27 கோடி கொடுத்து வாங்கியிருந்த ரிஷப் பண்ட் அவர் மேல பயங்கர கோபமாக தான் இருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பேட்டிங் பண்ண வந்த ரிஷப் பண்ட் 2 பால் மட்டும் தான் விளையாண்டாரு, 4 ரன் எடுத்திருந்தாரு. ஒரு பால் 4 அடிச்சுட்டு அடுத்த பால்லையே அவுட் ஆயிட்டாரு. ரன் சேசிங்ல இருக்கிற மும்பை அணிக்கு எதிராக லக்னோ அணி 200 ரன்னுக்கும் அதிகமான ரன் டார்கெட்டாக சேசிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப, அதாவது 216 எடுக்கணும். இப்படிப்பட்ட ப்ரெஷரான முக்கியமான ஆட்டத்தில் லக்னோ அணியை ஜெயிக்க வைக்காம ரிஷப் பண்ட் இன்னைக்கும் மோசமா 4 ரன்லேயே அவுட் ஆகி வெளியேறினது. 27 கோடி கொடுத்து உன்னை இதுக்கு தான் வாங்கினா அப்படின்னு லக்னோ அணி கோவப்பட்டிருக்காரு. ஸோ இந்த ஆட்டத்தில் லக்னோ அணி தோல்வி அடைஞ்சிருக்கிறது அவங்களுக்கு ரன் ரேட்டை பாதிச்சது மட்டும் இல்லாமல், ஏன்னா ஏற்கனவே மைனஸ்ல தான் இருக்காங்க, ரன் ரேட்டில் பாதிச்சு பிளே ஆஃப் வாய்ப்பையும் ரொம்பவே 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 பாதிச்சிருக்கு. ஸோ இதனால லக்னோ அணியின் ஓனர் மீண்டும் பார்த்தீங்கன்னா பெவிலியன் நோக்கி போயிட்டு இருந்த ரிஷப் பண்ட் அவரை கூப்பிட்டு பயங்கரமாக காட்டமாக கோவமாக பேசியிருக்காரு. ஸோ இந்த வீடியோ எல்லாமே தற்போது வைரல் ஆகிக்கிட்டு வருது.